நான் பப்பாளி, வாழைப்பழம் போன்ற சில செடிகளை பயிரிட்டுள்ளேன். அந்த எல்லா செடிகளுக்கும் Abimaan பயன்படுத்தியுள்ளேன். இதற்கு நேரடி ஆதாரம் உள்ளது. இங்கே பாருங்கள், பப்பாளி செடி மிகவும் நன்றாக வளர்ந்து வருகிறது. இதற்கும் Abimaan பயன்படுத்தியுள்ளேன். நேற்று கூட பயன்படுத்தினேன். பாருங்கள் விவசாயி சகோதரர்களே, இது 5 வருடங்களான செடி. இதற்காக நான் உரமிடுதல், தண்ணீர் பாய்ச்சுதல் உள்ளிட்ட அனைத்து பராமரிப்புகளையும் தொடர்ந்து செய்து வந்தேன். பின்னர் நான் APKS Organics நிறுவனத்துடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். அவர்கள் இந்த Abimaan பயன்படுத்தி பாருங்கள், முதல் மாதத்திலேயே நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறினார்கள். இதற்கான நேரடி ஆதாரம் இந்த எலுமிச்சை செடி. பாருங்கள், மிகவும் நன்றாக உள்ளது. வணக்கம், என் பெயர் செல்வராஜ. எனக்கு தென்னை மரங்கள் உள்ளன. அதோடு பப்பாளி, வாழைப்பழம், எலுமிச்சை போன்ற சில பழச் செடிகளையும் நட்டுள்ளேன். விவசாயி சகோதரர்களே, என் தோட்டத்தில் எலுமிச்சை செடியை நட்டேன். அதற்காக 499 ரூபாய் செலவு செய்து Abimaan பயன்படுத்தினேன். APKS Organics நிறுவனத்திடம் கேட்டபோது பப்பாளி, வாழை மரம் போன்ற அனைத்து செடிகளிலும் இதை பயன்படுத்தலாம் என்று கூறினார்கள். Abimaan பயன்படுத்திய பிறகு எனக்கு நேரடி ஆதாரம் உள்ளது. இங்கே பாருங்கள், இது பழுத்த பிறகு ஊறுகாயாகவும் பயன்படுத்தலாம். இது ஒரு வகை மாம்பழம். இது நல்ல மகசூலை அளிக்கிறது. என் தோட்டத்தில் பப்பாளி உள்ளது. இதற்கும் Abimaan பயன்படுத்தியுள்ளேன். தற்போது பப்பாளி செடி நல்ல வளர்ச்சியை காட்டுகிறது. இதற்கும் நேற்று Abimaan பயன்படுத்தினேன். தென்னை மரத்தில் நல்ல பலன் கிடைத்த பிறகு இந்த APKS Organics நிறுவனத்தின் மீது எனக்கு முழு நம்பிக்கை ஏற்பட்டது. இதுவும் நன்றாக வளரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். பாருங்கள் விவசாயி சகோதரர்களே, இது 5 வருடங்களான செடி. இதற்கு நான் உரமிடுதல், தண்ணீர் பாய்ச்சுதல் உள்ளிட்ட அனைத்தையும் செய்தேன். இருந்தும் இந்த 5 வருட செடி காய்க்கவில்லை. ஆனால் Abimaan பயன்படுத்திய பிறகு இப்போது எனக்கு 10 எலுமிச்சை செடிகள் உள்ளன. அனைத்து செடிகளையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பழங்கள் அனைத்தும் மிகவும் நன்றாக வந்துள்ளன. இது நிச்சயமான உண்மை. இது ஏதோ ஒரு நிறுவனம் வந்து வீடியோ எடுத்து பொருட்களை விற்பனை செய்வதற்காக அல்ல. இது ஒரு நண்பகமான நிறுவனம். விவசாயிகள் பலன் பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படுகிறது. தற்போது என் தோட்டத்தின் முகவரியையும் கொடுத்துள்ளேன். நீங்கள் நேரில் வந்து பலனை பார்த்து உறுதி செய்து கொள்ளலாம். இந்த நிறுவனம் கேரளாவிலோ, தமிழ்நாட்டிலோ, கர்நாடகாவிலோ, மகாராஷ்டிராவிலோ இல்லை எனினும் எங்கிருந்தாலும் விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். முன்பு நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தபோது இது போலியானதோ என நினைத்தேன். ஆனால் இப்போது இது நல்ல மகசூலை அளிக்கிறது என்பதை உணர்ந்துள்ளேன். நான் இதை 2 முறை மட்டுமே பயன்படுத்தியுள்ளேன். வாழைப்பழம், பப்பாளி, எலுமிச்சை ஆகியவற்றில் Abimaan பயன்படுத்தியுள்ளேன். அது சிறந்த பலனை அளிக்கிறது. இது அவகாடோ செடி.
கன்னடத்தில் இதை வெண்ணெய் பழம் என்று கூறுவார்கள். இது 3 வருடங்கள் ஆனது. எனக்கு 25 வெண்ணெய் பழ மரங்கள் உள்ளன. என் தோட்டத்தில் பல வகையான பழச் செடிகளை நட்டுள்ளேன். ஒரு வாட்டர் ஆப்பிள் மரமும் உள்ளது. முதல் மரத்தில் 50 பழங்கள் இருந்தன. இது இரண்டாவது மரம். இது பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது. இவற்றையெல்லாம் பாருங்கள். நான் APKS நிறுவனத்தை ஃபேஸ்புக்ல பார்த்தேன். Abimaan வாங்கி பயன்படுத்தினேன். அதன் பலன் மிகவும் சிறப்பாக உள்ளது. என் தோட்டத்தை பார்த்து நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்தேன். இதற்கு நானே ஒரு முக்கிய சாட்சி. நன்றி.